வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் கோயிலுக்கு வராங்க. அதே இடத்துல ராஜியும் அவங்க அத்தையும் கோயிலுக்கு வராங்க. இந்த இடத்துல பூசாரி பார்த்துட்டு சொல்கிறாரு ராஜியோட அப்பா கிட்ட, உங்கள் பொண்ணு இருந்திருக்கா பாருங்கன்னுட்டு. அவர் சொல்கிறாரு, யாருக்கு யார் பொண்ணு, என் தங்கச்சி செத்து போன மாதிரி என்னோடய பொண்ணு செத்து போயிட்டான்ட்டு. அதை கேட்டு இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. வாழ்கிற வயசில் சின்ன வயசு பொண்ணு அவ்வளோ போயிட்டு நீங்கள் எப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு எப்படி மனசு வந்ததுன்ட்டு அவங்க அண்ணங்கிட்ட இவங்க திட்டுறாங்க. இவங்க வருத்தப்பட்டுட்டு வந்து வரத்துல நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பாண்டியன் வராரு. அவங்க என்ன பேசிட்டு போகிறாங்கன்ட்டு இவர் வந்து கேட்குறாரு. இவங்க சொல்கிறாங்க, இவளை செத்து போயிட்டான்னு சொல்கிறாங்கன்ட்டு. வாழ்கிற வயசில் இவ்வளோ சின்ன பொண்ணை போயிட்டு அவர் இப்படி சொல்லிட்டு பாரு, அவருக்கு எப்படி மனசு வந்து தெரிலன்ட்டு இவங்க அழுகுறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாரு, ஏம்மா நீ வருத்தப்படுற, உங்கள் அப்பா அப்படி சொல்லிட்டாருன்ட்டு நீ வருத்தப்படாத, உனக்கு அம்மாவும் அப்பாவும் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கும்போது நீ ஏம்மா கவலைப்படுறன்ட்டு அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு கிளம்புறாரு. ராஜி வீட்டில் வந்து சந்தோஷமாக மீனா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா மாமாவுக்கு நம்ம மேலே ரொம்பவே பாசம் இருக்குது, அவர் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டு கோயிலில் வந்துட்டு என்னை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தாருன்ட்டு இவங்க கோயிலில் நடந்த விஷயங்களாம் சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, மாமாவுக்கு நம்ம மேலே பாசம் இருக்குது, அதே நேரத்தில் அவர் கண்டிப்பாக இருக்கார், பாசம் கோவம் இருக்கிறதுல தான் குணம் இருக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாமாவுக்கு நம்ம மேலே பாசமாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குதுன்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரொம்ப பேர் பேசிக்கிட்டு இருக்கிறத கோமதி பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.